நான் எந்த விதமான ஆன்மீகத்தை அடிப்படையில் வளர்ந்தவனு இல்லை. எது செய்யணும்னா அங்கே தான் போகிறது. அங்கே போய் இப்படியே உட்காந்தேன். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எது நான் எது நான் இல்லைன்னு புரியல எனக்கு. பைத்தியம் பிடிச்சாலும் போகட்டும், இந்த ஆனந்தம் போகக்கூடாதுன்றது மட்டும்தான் எனக்கு தெரியும் அந்த க்ஷணத்தில். எனக்கு எதை பற்றியும் நம்பிக்கை இல்லை. நான் சின்ன வயதில் இருக்கும் இங்கே எது பற்றியும் நம்பிக்கை இல்லைன்னா எதை பற்றி நம்பிக்கை இல்லவே இல்லை. சமூகத்தை பற்றி நம்பிக்கை இல்லை, மக்கள் பற்றியும் நம்பிக்கை இல்லை, கடவுள் பற்றியும் நம்பிக்கை இல்லை, என்னை பற்றியும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆனா நான் ஒரு பதினோரு வயசுல இருந்தே நான் யோக பயிற்சி பண்ணியே வந்திருக்கிறேன். இது உடல் நன்மைக்காக மன நன்மைக்காகன்னு பண்ண ஆரம்பிச்ச பயிற்சி. அதனால எனக்கு ரொம்ப பயன் கிடைச்சது. ரொம்ப பயன்னா சொல்ல முடியாத அந்த அளவுக்கு எனக்கு பயன் வந்தது. அதனால நான் தொடர்ந்து ஒரு நாள் கூட மாறாம இது நான் பயிற்சி பண்ணியே வந்திருந்தேன்.
ஒரு நாள் மத்தியானம் ஏதோ கொஞ்சம் ரெண்டு பிஸ்னஸ் மீட்டிங் நடுவில் கொஞ்சம் இடைவெளி இருக்குது. நான் மைசூரில் எப்படின்னா நமக்கு எதனால் செய்யணுன்னா சாமுண்டி மலைக்கு போய்க்குவோம், செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா சாமுண்டி மலைக்கு போய்க்கிறோம். எது செய்யணுன்னா அங்கே தான் போகிறது, செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா வேற எங்கே, சாமுண்டி மலை தான். ஸோ செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு மத்தியானம் சாமுண்டி மலைக்கு போயிட்டேன். இந்த மலை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், சின்னதுலேருந்து பூரா ஒரு ஒரு கல் எனக்கு தெரியும் அங்கே இருக்கிறது. நான் அப்பப்போ அங்கே போய் உட்கார்றது உண்டு. நான் போய் அங்கே வண்டி நிறுத்திட்டு மேலே ஏற போய் உட்காந்தேன். அந்த க்ஷணத்து வரைக்கும் என் வாழ்க்கையில் இதுன்னு நான் அதனா யாரோ அவர் பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவர் யாரோ இது நான். அங்கே போய் இப்படியே உட்காந்தேன். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எது நான் எது நான் இல்லைன்னு புரியல எனக்கு. எங்கே பார்த்தாலும் நானே இருக்கிற மாதிரி இருக்குது. மூச்சு எடுக்கிற காற்று நான் மாதிரி இருக்குது, உட்கார்ந்த கல் நான் மாதிரி இருக்குது, சுற்றுச்சூழல் எல்லாமே என்ன என்ன மாதிரியே இருக்குது. பைத்தியம் தானே இது. இந்த பைத்தியம் ஏதோ ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நடந்துச்சுன்னு நான் நினச்சேன். ஆனால் நான் ஒரு தோராயமாக ஒரு மூணு மணிக்கு அங்கே போய் உட்காந்தேன். ஏழரை மணி ஆயிடுச்சு. நாலரை மணி நேரம் அங்கேயே உட்காந்துருக்கிறேன்.
நான் இதை பத்து நிமிஷம் நினச்சேன் என்ன உணர்வில். என் கண்ணில் நான் சின்னதுலேருந்து கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி விட்ட ஆள் இல்லை. என்ன நடந்தாலும் சரி கண்ணில் தண்ணி வர்றது எல்லாமே கிடையாது எனக்கு. அப்படியே கண்ணில் தண்ணி ஓடுது, சட்டையெல்லாம் ஏறுமாயிடுச்சு. நான் எப்பவுமே அமைதியாக சந்தோஷமாக தான் இருக்கிறேன், சந்தோஷமாக தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே வெற்றிகரமாக நடக்குது, என்ன பிரச்சனை? ஆனால் இது அப்படி இல்லை. உடலில் இருக்கிற ஒரு ஒரு செல்லு அப்படியே வெடிக்குது ஆனந்தத்தில். இது என்னமோ நடக்குதே, இது என்ன? நான் என்ன காரணம் மனத்தில் இப்படி என்ன நடக்குதுன்னு கேட்டால் என் மனம் சொல்லுது, உனக்கு ஏதோ பைத்தியம் பிடிக்குதோ என்னமோ. பைத்தியம் பிடிச்சாலும் போகட்டும், இந்த ஆனந்தம் போகக்கூடாதுன்றது மட்டும்தான் எனக்கு தெரியும் அந்த க்ஷணத்தில்.
இந்த மாதிரி பிரமாதமா எந்த காரணம் இல்லாம எனக்குள்ள நடக்குது, இது எப்படியானாலும் பகிர்ந்துக்கணும், இது எப்படி பகிர்ந்துக்க முடியும் நான் பார்த்து இதுக்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்குது முதல்ல இருந்து. ஆனா அது கலாச்சாரத்துல சிக்கி ஏதோ ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது வெறும் ஒரு தொழில்நுட்பத்தை மாதிரி வெளிப்படுத்தணும்ன்ற ஒரு நோக்கத்துல நான் இந்த ஈசா யோகான்னு உருவாக்குனது. இது முழு ஒரு தொழில்நுட்பத்தை மாதிரி இப்ப வெளியப்படுது. இதுல எந்த விதமான நம்பிக்கை, எந்த விதமான கலாச்சாரத்து தன்மை இல்லாம வெளியப்படுத்துற ஒரு தன்மையா இருக்குது.